திருஞான சம்பந்த சுவாமிகளும் திருநாவுக்கரசு சுவாமிகளும் திருவீழிமிழலையில் எழுந்தருளியிருந்த காலத்தில் பெரும் பஞ்சம் உண்டாக அது கண்டு உயிரிரக்கம் கொண்ட இருபெரு மக்களும் இறைவரைப் பாடிப் பொற்காசு பெற்று அன்பர்களுக்கு அமுது படைத்தனர். சிவனடியார்களுக்கு நேரத்தோடு அமுது படைக்கும் பொருட்டு வாசியில்லா காசு பெற வேண்டி பிள்ளையார் அருளிய திருப்பதிகம் வாசி தீரவே என்பதாம். பதிகப்பலன் எல்லா நலன்களும் பெறுவர். பசி பஞ்சம் பட்டினியின்றி எந்நாளும் வளமார்ந்த வாழ்வு வாழ ஓத வேண்டிய திருப்பதிகம். பொன் பொருள் வேண்டுவோர் இத்திருப்பதிக பாராயணம் செய்து நலவாழ்வு பெற்று உய்யலாம். முதல் திருமுறை திரு இருக்குக்குறள், பண் குறிஞ்சி.
வாசி தீரவே காசு நல்குவீர், வாசி தீரவே காசு நல்குவீர், மாசில் மிழலையீர் ஏசல் இல்லையே. வாசி தீரவே காசு நல்குவீர், மாசில் மிழலையீர் ஏசல் இல்லையே. இறைவராயினீர் இறைவராயினீர் மறைகொள் மிழலையீர் கரைகொள் காசினை முறைமை நல்குமே செய்ய மேனியீர் மெய்கொள் மிழலையீர் பைகொள் அரவினீர் உய்ய நல்குமே. நீரு பூசி நீர் ஏறதேறி நீர் கூறும் மிழலையீர் பேரும் அருளுமே காமன் வேவவோ காமன் வேவவோ தூம கண்ணினீர் நாமமிழலையீர் சேவ நல்குமே.
சடையினீர் மணிகுள் மிடறினீர் அணிகுள் மிழலையீர் பணிகொண்டருளுமே மங்கை பங்கினீர் துங்க மிழலையீர் சங்கை முடியினீர் சங்கை தவிர்மினே மங்கை பங்கினீர் துங்க மிழலையீர் கங்கை முடியினீர் சங்கை தவிர்மினே அரக்கன் நெறிதர இரக்கம் எய்தினீர் பறக்கும் மிழலையீர் கரக்கை தவிர்மினே அயனும் மாலுமாய் முயலும் முடியினீர் இயலும் மிழலையீர் பயனும் அருளுமே பரிகுள் தலையினார் அறிவதறிகிறார் வெறிகுள் மிழலையீர் பிரிவதறியதே காழி மாநகர் காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே. ஏ.